ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. நான் தான் உங்களுடைய ராஜா ராஜசேகர். நம்ம இன்னைக்கு 58வது நாளுங்க. தேதி வந்து செப்டம்பர் 5. இன்றைக்கி நம்ம வந்து லாக் பண்ணிட்டுருக்கிறது, நேற்று தான் மருந்து ஸ்ப்ரே பண்ணேன். ஓகேங்களா? இருங்க, நான் காமிக்க வேண்டிய கை கரெக்டு காமிக்கிறேன்னா, எஸ், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ். பூச்சி பாருங்கள், அந்த பூச்சி தான் இன்னும் சாவலை. நம்ம நினச்ச அளவுக்கு வந்து கிராப் வந்து டார்கெட் பண்ணோம். இது டார்கெட் பண்ணது வந்து ரீச் ஆக மாட்டோம், தெளிவாக தெரியுது. ஏன்னா எவ்வளோ மருந்து தெளிச்சியும் எவ்வளோ இது பண்ணி நம்ம நினச்ச அளவுக்கு செடி க்ரோத் ஆகலை. ப்ளஸ் வந்து க்ரோத் ஆன செடியிலையும் அந்த அளவுக்கு கிராப்பும் நிற்கலை. ஹைட்டு வந்து 1.5 ஃபீட்டுக்கு வந்து மேலே தாங்க நமக்கு வந்து கிராப் நிற்கவே ஆரம்பித்தது. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப மைனஸ் பாயிண்ட்டு. ஏன்னா அந்த 1.5 அடிக்கும் ஒரு 20% ஆச்சு கிராப் வந்து நிற்கணும். பட் வந்து அது நிற்கலை. உதாரணம் காமிட்டுங்களா பாருங்கள், இந்த ஹைட்லேருந்து இந்த ஹைட் வரைக்கும் எந்த கிராப்பும் நிற்கலை. அதுதான் பிரச்சனையே. பத்தாதுக்குன்னு பாருங்கள், இந்த வைரஸ்ஸு பாருங்கள், வைரஸ் வேறு. தக்காளி வந்து கிராப் வந்து விளைவிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து ஒரு புதினாக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 8 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து தக்காளி, கேப்சிகம், இந்த பீன்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது வந்து இந்த அளவுக்கு ரிஸ்க் இல்லை, இந்த அளவுக்கு ரிஸ்க் இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து தக்காளி வந்து செடி நட்டு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆல்மோஸ்ட் வந்து வெறும் 3/4 ஏக்கருக்கு வந்து 1,19,000 நான் செலவு பண்ணியிருக்கேன். நம்ப முடியுதுங்களா உங்களால்? 1,90,000 வெறும் 58 நாளைக்கு, வெறும் 58 நாளைக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன். ஒரு சில இடத்துல செடி நல்லா இருக்குது, ஒரு சில இடத்துல ரொம்ப மோசமாக இருக்குது. எவ்வளோ தாங்க நம்ம பண்ணுறது? சத்தியமாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு வந்து தக்காளி வளர்க்குறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது இப்போது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமாக வந்து இந்த தக்காளி கிராப்க்கே வந்திருக்க மாட்டேன். தக்காளி கிராப்க்கே வந்திருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தும் இப்போ வந்து 1,90,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், அது எடுத்தே ஆகணும்.
அது எடுத்தே ஆகணுங்க, என்ன பண்ணுறது? சரி, ஓகே, வேறு எதுவும் பெருசாக இல்லை. பாருங்கள், ஒரு சில இடத்துல கிராப்பு பரவாயில்ல. பரவாயில்ல மீன்ஸ் பாருங்கள், செடிக்கு இங்கே தான் கிராப் நிற்கிது. பாருங்கள், உள்ளே இதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த இடத்துல நிற்கிற மாதிரி டாப் பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் அப்படியே நின்று இருக்கணும். பட் நிற்கலை. செடி மட்டும் செடி வளர்ந்த அளவுக்கு அங்கே கிராப் வந்து நிற்கலைங்க. அதுதான் பிரச்சனை. பூச்சி வேறு பாருங்கள், இங்கே ஒரு பூச்சி காய் பாருங்கள் அழுகி போயிருக்கு இப்போவே பூச்சி சாப்பிட்டு. பாருங்கள், இந்த தண்டு ரோகம் வந்திருக்கு. இன்னும் நான் எவ்வளோ மருந்து தான் தெளிக்கிறது? தெளிவாக நம்ம வந்து இந்த இந்த ப்ராப்ளம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக நம்ம வந்து இந்த இந்த ப்ராப்ளம் சொல்லிட்டு தெளிவாக அவங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு போய் மருந்து கடையில் காமிக்கிறோம். அவங்களும் மருந்து தராங்க. பாருங்கள்.